தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் கல்லணை கால்வாய் ராஜாமடம் கிளை வாய்க்கால் பகுதியில் கொட்டப்படும் அபாய கழிவுகள், மருத்துவ கழிவுகள், இறைச்சி கடை கழிவுகளை இந்த பகுதியில் அதிகம் மர்ம நபர்கள் கொட்டிவிட்டு செல்கின்றனர். பட்டுக்கோட்டை நகராட்சி அலுவலகம் அருகாமையில் உள்ள வளவன்புரம் பகுதியில் இதுபோன்ற கழிவுகளை தொடர்ந்து கொட்டி வருவதை நகராட்சியும் கண்டுகொள்வதில்லை. மர்ம நபர்களால் மர்மமான கழிவுகள் இந்த பகுதியில் அதிகம் கொட்டி வருவதால் துர்நாற்றம் வீசி பட்டுக்கோட்டை வளவன்புரம் கண்டியந்தெரு பகுதியில் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளது. இந்த பகுதி அருகிலேயே பட்டுக்கோட்டை நகராட்சி ஆரம்ப சுகாதார நிலையம், அதிகமான குடியிருப்புகள், மக்கள் வாழக்கூடிய பகுதி என்பதால் இந்த கழிவுகளை நகராட்சி உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இந்த பகுதியில் அபாயகரமான கழிவுகளை கொட்டி வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எச்சரிக்கை பலகை ஒன்றும் இந்த பகுதியில் வைக்கப்பட வேண்டும் என்பதே நமது அனைவரின் கோரிக்கையாக இருக்கின்றது. Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக பட்டுக்கோட்டை சமூக ஆர்வலர் கதிர்வேல் அவர்களுடன் உங்கள் ஆதி மதனகோபால்.